வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் முனைவர் திருமதி தாமரை. இலக்கண தாமரை வலையொலிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன்.
இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்னா என்ன என்பது குறித்து இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஐம்பெரும் காப்பியங்களுக்கான முறை வைப்பினை முதன் முதல்ல சொன்ன நூல் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருத்தணிகை உலா. அதில் சிந்தாமணியாம் சிலப்பதிகாரம் படைத்தான் கந்தா மணிமேகலை புனைந்தான் நந்தா அணைய பதி தருவான் நந்தா வளையா பதி தருவான் வாசனுக்கீந்தான் திளையாத குண்டல கேசிக்கும் அப்படின்ற பாடலின் வழியாக நம்ம ஐம்பெரும் காப்பியங்கள் எவை என்பது குறித்து அறிகின்றோம். பழம் தமிழ் இலக்கியங்கள்ல அறம், பொருள், இன்பம், வீடு அப்படிங்கிற நால்வகை உறுதி பொருள்களும் அமைந்து காணப்படுகின்ற இலக்கியங்களை நாம ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்னு சொல்றோம். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி இந்த ஐந்து நூல்களும் ஐம்பெரும் காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சிலப்பதிகாரத்தை எழுதினவர் இளங்கோவடிகள், மணிமேகலை எழுதியவர் சீத்தலை சாத்தனார், சீவக சிந்தாமணியை எழுதியவர் திருத்தக்க தேவர், வளையாபதியை எழுதியவர் யார் அப்படின்னு நமக்கு இன்னும் அறிய முடியவில்லை, அதற்கான சான்றுகள் எதுவும் கிடைக்கல. குண்டலகேசியை எழுதியவர் நாதகுத்தனார். இது நாம் அறிந்த தகவலே. பொதுவா காப்பியம் என்பதற்கு தமிழ் இலக்கியங்கள் இலக்கணங்கள் சொல்ற பெயர் பொருட்தொடர் நிலை செய்யுள். இதை வடமொழியில காப்பியம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பொருட்தொடர் நிலை செய்யுள் என்று தமிழில் கூறுவதை வடமொழி சொல்லான காப்பியம் என்ற சொல்லின் வழியாக ஐம்பெரும் காப்பியங்கள் என குறிப்பிடுகின்றோம். காப்பிய இலக்கணம், ஒரு காப்பியம்னா இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற இலக்கணத்தை சொல்லுகின்ற நூல் எதுன்னு பார்த்தோம்னா தண்டி அலங்காரம். முதல் முதல்ல ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படிங்கிற தொடரை கூறியவர் மயிலைநாதர். அதே மாதிரி ஐம்பெரும் காப்பியங்களுடைய பெயர்களை முதன் முதலாக குறிப்பிட்டவர் கந்தப்ப தேசிகர். அதாவது நம்ம முன்ன பார்த்த மாதிரி திருத்தணிகை உலா அப்படிங்கிற நூல்ல முதல் முதல்ல ஐம்பெரும் காப்பியங்கள் இவைதான் அப்படின்னு அந்த பெயரை சொன்னவர் கந்தப்ப தேசிகர். அதே போலவே காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் கருணை மார்பின் மீதொளிர் சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும் சிலம்பார் இன்ப போதொளிரும் திருவடியும் பொன்முடி சூடாமணியும் பொலியச் சூடி நீதியொளிர் செங்கோலாய் திருக்குறளை தாங்குதமிழ் நீடு வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐம்பெரும் காப்பியங்களையும் அதனோடு திருக்குறளை தமிழ்தாயின் செங்கோல் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யோகி சுத்தானந்த பாரதியார். யோகி சுத்தானந்த பாரதியார். இந்த ஐம்பெரும் காப்பியங்கள் எந்த யாப்பில் இயற்றப்பட்டிருக்கின்றன அப்படின்னு பார்த்தோம்னா, சிலப்பதிகாரம் சமண இலக்கியம், அது நிலைமண்டல ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டிருக்கிறது. மணிமேகலை பௌத்த காப்பியம், அதுவும் நிலைமண்டல ஆசிரியப்பா. சீவக சிந்தாமணி சமண நூல், அது விருத்தப்பாவினால் இயற்றப்பட்டிருக்கிறது. வளையாபதி சமண காப்பியம், அதுவும் விருத்தப்பாவால் இயற்றப்பட்டிருக்கிறது. குண்டலகேசி பௌத்த காப்பியம், அதுவும் விருத்தப்பாவால் இயற்றப்பட்டிருக்கிறது. தமிழில் தோன்றியிருக்கிற இந்த ஐந்து காப்பியங்கள்ல சிலப்பதிகாரம், மணிமேகலை இது மட்டும்தான் தமிழ்நாட்டு கதைகளை, அதாவது கண்ணகியின் கதையையும் மணிமேகலையின் கதையையும் அடிப்படையாக மூலக்கருவாக கொண்டு இயற்றப்பட்டுள்ளன. மற்ற காப்பியங்களான சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி இந்த மூன்றும் வடமொழிகளின் தழுவல்களாக அல்லது தமிழாக்கமே இருக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒன்று. அதே போல இன்னொரு கூறு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஐம்பெரும் காப்பியங்களும் அணிகலன்களின் பெயராலேயே அமைந்திருக்கின்றது. இப்ப சிலப்பதிகாரம் பார்த்தீங்கன்னா சிலம்பு, அதாவது கண்ணகியின் காற்சிலம்பால் உருவானது. மணிமேகலை என்பது ஆடை நழுவாமல் இருக்க மகளிர் இடுப்பில் அணியும் ஒரு அணிகலன். நம்ம ஒட்டியானம்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த அணிகலன். அப்போ அந்த அணிகலனை அணிந்த பெண்ணை குறிப்பதால், அன்மொழி தொகையாக குறிக்கிறதால இதுவும் ஒரு அணிகலன் பெயரால் அமைந்த ஒரு காப்பியம். அடுத்து குண்டலகேசி. குண்டலம் என்பது காதுல நம்ம போடுற தோடு, குண்டலம். அதே மாதிரி கேசி அப்படின்னா கூந்தல், அழகான கூந்தலை உடையவள் அப்படின்ற பொருள். வளையாபதிங்கிறது வளையல், வளைந்திருக்கின்ற வளையலை குறிக்கும். சீவக சிந்தாமணி என்பது சிந்தாமணி அப்படிங்கிற ஒரு மணியை குறிக்கிறது. இது தேவலோகத்துல இருக்கிற மணின்னு சொல்லுவாங்க. உலகத்துல அரசர்கள் தங்களுடைய கிரீடத்துல பதிக்கின்ற ஒரு மணி, மாணிக்கம் போன்ற ஒரு கல் அப்படின்னு சொல்றாங்க. ஆக இந்த ஐந்து நூல்களின் பெயருமே அணிகலன்களின் பெயர்களை கொண்டு இருக்கின்றன.
இந்த 5 காப்பியங்கள்ல மணிமேகலை, சிலப்பதிகாரம் இது இரண்டும் இரட்டை காப்பியம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த இரண்டு காப்பியங்களும் சங்கம் மருவிய காலத்தில் தோன்றியவை. மற்ற காப்பியங்கள் சோழர் காலத்தில் தோன்றியவை ஆகும். இந்த ஐம்பெரும் காப்பியங்கள் குறித்த பதிவுகளை இன்றைய பதிவில் பார்த்தோம். இதனை தொடர்ந்து அடுத்த பதிவில் சிலப்பதிகாரம் குறித்த செய்திகளை காண்போம். நன்றி, வணக்கம்.